நம்ம எல்லாரும் தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ் கற்றுக்க போகிறோம் நம்ம சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு சுற்றி இருக்கிறவங்க இவங்க எல்லாரும் தமிழ் பேசுகிறத கேட்டு கேட்டு நம்மளும் ஒரு ஒரு சென்டென்ஸ் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோம் இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னா நம்ம நிறையா அது ரிலேட்டடான சென்டென்ஸ் நிறையா கேட்கணும் நம்ம சின்ன வயசில் வீட்டில் பேசுகிறதுக்கான சென்டென்சஸ் நம்ம கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம டெய்லி வீட்டில் பேசுகிறதுக்கு தேவையான இங்கிலீஷ் சென்டன்ஸஸ் கற்றுக்கலாம் உன்னை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை ஐ டோன்ட் வாட் டு டிஸ்டர்ப் யூ ஐ டோன்ட் வாட் டு டிஸ்டர்ப் யூ வேகமாக சாப்பிட்டு விட்டு வா ஹீட் ஃபாஸ்ட் அண்ட் கம் ஹீட் ஃபாஸ்ட் அண்ட் கம் அவன் என் நண்பன் இல்லை ஹீ இஸ் நாட் மை ஃப்ரெண்ட் ஹீ இஸ் நாட் மை ஃப்ரெண்ட் ஆனால் நான் இப்போது போக வேண்டும் பட் ஐ ஹாவ் டு கோ நவ் பட் ஐ ஹாவ் டு கோ நவ் எனக்கு லட்டு சாப்பிடணும் போல இருக்கு ஐ ஃபீல் லைக் ஈட்டிங் லட்டு ஐ ஃபீல் லைக் ஈட்டிங் லட்டு பிரச்சனை செய்ய இங்கு வந்தீர்களா யூ கம் ஹியர் டு மேக் ட்ராவல் Did you come here to make trouble? That? that is it for now. That is it for now. I am waiting for you both. I am waiting for you both. Vishayam Don't you have another matter to talk? Don't you have another matter to talk? அவன் மேலே ஒரு கண்ணு வெச்சிக்கோ keep an eyes on him, she keep an eyes on him, she அவல் இன்னும் வரவில்லை she didn't come yet, he she didn't come yet, he அவன் எனக்கு திரோகம் செய்யப் பார்க்கிறான் he is trying to betray me, he he is trying to betray me, he அவன் என்னை விழ்த்தி விட்டான் he has let me down, he has let me down அவளுக்கு ஒருவேளை உதவி தேவைப்படலாம் She probably needs help. ஷீ ப்ராபப்ளி நீட்ஸ் பள்ளிக்கு புறப்பட தயாராகு Get ready for school. கெட் ரெடி ஃபார் ஸ்கூல் எல்லாவற்றையும் ஒரே அடியா எடுக்காதே டோன்ட் டேக் everything at டோன்ட் டேக் என்னை அப்படி கோப்பிடாதே Don't call me like that. Don't call me like that. Coffee ready. Is coffee ready? Is coffee ready? Avan romba pidichavan. He is so arrogant. He is so arrogant. Avan maga She seems to be angry. She seems to be angry. It seems not. It seems not. தனியாக வா கம் அலோன் கம் அலோன் அடக்கமாக இரு பி ஹம்புல் பி ஹம்புல் தலையிடாதே டோன்ட் இன்டர்ஃபியர் டோன்ட் இன்டர்ஃபியர் அவன் முன்ன மாதிரி இல்ல ஹீ இஸ் நாட் லைக் ஹீ யூஸ்ட் டு பி ஹீ இஸ் நாட் லைக் ஹீ யூஸ்ட் டு பி பாலை சூடு பண்ணு வார்ம் அப் த மில்க் வார்ம் அப் த மில்க் எதற்கெடுத்தாலும் அழாதே Don’t cry for each and everything don’t cry for each and everything Why didn’t you come? Why didn’t you come? I did not eat I did not eat they won't come. they won't come though they won't come Pannade. Don’t tease her, don’t tease her, யாரோ வராங்க Somebody is coming how somebody is coming how அவன் எப்படி உனக்கு கொடுத்தான் how did he give you how did he give you அவன் இன்னும் தயாராகவில்லை he is not yet ready he is not yet ready விரைவில் அது நடக்கும் it will happen soon it will happen soon அதனால தான் கேட்டே உனக்கு என்னதான் பிரச்சனை வாட்ஸ் யுவர் ப்ராப்ளம் வாட்ஸ் யுவர் ப்ராப்ளம் அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல ஐ டோன்ட் நோ வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் ஐ டோன்ட் நோ வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் அங்கே என்ன நடக்கிறது வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் what's going on there inge enna what's going on here what's going on here tiffin tayara is breakfast ready is breakfast ready இப்போதெல்லாம் நீங்க மிகவும் சோம்பேறியாக இருக்கிறீர்கள் யூ ஆர் வெரி லேசி நவ் டேஸ் யூ ஆர் வெரி லேசி நவ் டேஸ் அவனை வீட்டிற்கு கூட்டிட்டு போனியா டிட் யூ டேக் ஹிம் ஹோம் யூ டேக் ஹிம் ஹோம் அப்படித்தான் அவன் திட்டினான் தட்ஸ் ஹவ் ஹீஸ் கோல்டெட் தட்ஸ் ஹவ் ஹீஸ் கோல்டெட் யாரோ சொன்னார்கள் சம்மன் சேட் சம்மன் செட் என் விஷயத்தில் நீ மூக்கை நுழைக்காதே டோன்ட் போக் யுவர் நோஸ் இன் மை மேட்டர் டோன்ட் போக் யுவர் நோஸ் இன் மை மேட்டர் எல்லாவற்றையும் கலக்காதே டோன்ட் மிக்ஸ் எவ்ரிதிங் டோன்ட் மிக்ஸ் எவ்ரிதிங் எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு ஐ ஃபீல் ஸ்லீபி ஐ ஃபீல் ஸ்லீபி இப்போ மணி என்ன What is the time now? What is the time now? Our Nambamudiadavar. He is incredible. He is incredible. Andrita De. Don't scold like that. Nagangale kadikkade Don't bite your nails. Don't bite your nails. I am stuck in traffic. I am stuck in traffic. தொந்தரவுக்கு மன்னிக்கவும் sorry for the trouble sorry for the trouble நீ ஏன் திரும்ப வந்தாய் why did you come again why did you come again பிரச்சனைகளை உண்டாக்க போகிறாய் he is gonna make troubles you he's gonna make troubles you நீங்க என் அம்மாவைப் போல் இருக்காய் you are like my mom ஆர் லைக் மை மங் ஒழுங்காக நடந்து கொள் பிஹேவ்யோசஸ் பிஹேவியோசஸ் என் கண்களை கட்டு பிளைண்ட் ஃபோல்ட் மீ பிளைண்ட் ஃபோல்ட் மீ மூக்கை சிந்து ப்ளோ யோர் நோஸ் ப்ளோ யோர் நோஸ் நெருப்பை அணை புட் அவுட் தயர் புட் அவுட் தயர் குடையை மடக்கு ஃபல் தி அம்பிரலா ஃபல் தி அம்பிரலா குடையை விரி அன்பல் தி அம்ப்ரலா அன்பல் தி அம்ப்ரலா நாம் எப்படி வருவோம் ஹவ் பிகம் ஹவ் வில் பிகம் உங்களை யார் பார்த்தார்கள் ஹூ ஹேட் சீன் யூ ஹூ ஹேட் சீன் யூ யாரெல்லாம் போகவில்லை ஹூ ஆல் டோன்ட் கோல் டோன்ட் கோம் இது எப்படி வேலை செய்கிறது ஹவு டஸ் இட் ஒர்க் ஹவு டஸ்இட் ஒர்க் நான் அங்கு செல்லவில்லை I didn't go there. I didn't go there. Ade Sevadurku Varkta Podigiren. I regret doing it. I regret doing it. Yanak Yellam Tiriyum. I know everything. I know everything Yenidam Unmay Sol. Tell me the truth. Tell me the truth. Non Ydi Kundirpain. I will be writing. I will be writing Non Awane. காலையில் சந்திச்சேன் ஐ மெட் திஸ் மார்னிங் நீ அங்க போகும்போது எனக்கு போன் பண்ணு நான் செங்கல்பட்டில் இருந்தேன் ஐ வாஸ் செங்கல்பட்டு அவன் வாய்ப்பை தவறிவிட்டாள் இது உண்மையாக நன்றாக இருக்கிறதா இஸ் திஸ் குட் இஸ் திஸ் குட் அவனுக்கு முன்னாடி நான் அதை முடிக்கிறேன் ஐ வில் பினிஷ் இட் பிஃபோர் ஹிம் ஐ வில் பினிஷ் இட் பிஃபோர் ஹிம் நான் என்ன அர்த்தத்தில் கூறினேன் என்பதை நீ புரிந்து கொண்டாய் என்று நம்புகிறேன் ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ மென்ட் ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ மென்ட் என்னால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும் ஐ கேன் லேர்ன் எவ்ரி திங் ஐ கேன் லேர்ன் எவ்ரி திங் இதை செய்வது எளிதல்ல திஸ் இஸ் நாட் ஈஸி டு டூ திஸ் இஸ் நாட் ஈஸி டு டூ போய் உன் பொருட்களை பெற்றுக்கொள் கோ அண்ட் கெட் யோர் திங்ஸ் கோ அண்ட் கெட் யோர் திங்ஸ்